Welcome back to my channel. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் லன்ச் சாப்பிடும் போதுலேருந்து தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அன்றைக்கி வந்து லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு புளிக்குழம்பு செஞ்சுருந்தேன். ஸோ அதெல்லாமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெகுலர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டீ போட்டுட்ருந்தோம். நம்ம வந்து என்ன தான் வீட்டில் இல்லை வெளியிலையோ போய் ஒர்க் பண்ணாலும் பண்ணாட்டியும் நமக்குன்னு இருக்கிற சில கிரேவிங்ஸ் மட்டும் நம்மளை விட்டு எப்போவுமே போகாது. அதில் வந்து ஒன்று தான் வந்துட்டு டீ. ஸோ யூஸ்வலாகவே நிறைய பேர் டீக்கு அடிக்ட் ஆகிருப்பாங்க. பட் அதில் வந்து நான் வந்து டீக்கு ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டேன். எனக்கு யூஸ்வலாக மார்னிங் ஒரு காஃபி, லெவன் ஓ கிளாக் ஒரு டீ, ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஒரு டீ குடித்தா மட்டும்தான் எனக்கு அந்த டே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம லைஃப்பில் எதையோ மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் வந்து என்னால் அந்த விஷயத்த மட்டும் ஸ்கிப் பண்ணவே முடியலை. ஸோ ஈவினிங் எல்லாருமே டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம வீட்டு செடியில் பார்த்திங்கன்னா ரெகுலராக மல்லிகைப்பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ மல்லிகைப்பூ பறிச்சுட்டு வந்தேன். மல்லிகைப்பூ வந்து நல்லா உங்களுக்கு பூ நல்லா மொட்டு நிறையா வைக்கணும் அப்படின்னா நல்லா ரெண்டு நேரமும் தண்ணி விடணும். ப்ளஸ் அதுக்கு ஏதாவது வந்து குப்பை குப்பை உரம் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும். அது போக இப்போ வந்து ஒரு சீசனில் பூ வந்து பூத்து முடிச்சிருச்சு, செடி வந்து அரும்பு இல்லை அப்படிங்கிறப்ப செடியை வந்து வெட்டி விடக்கூடாது. பூ பூக்கிற சீசனில் தலையை மட்டும் உருவி உருவி விட்டிங்க அப்படின்னா மறுபடியும் புதுசாக அரும்பு வச்சு பூ வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு பூ சீசனில் அரும்பு இல்லைன்னா நாங்கள் உருவி விட்டுருவோம். இது வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் சீசன் அப்படிங்கிறனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்குது. ஸோ அந்த பூவெல்லாம் பறித்து கூட ஒரு ரோஸ் வைத்து நெக்ஸ்ட் டே ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படிங்கிறனால ரோஸும் எல்லாமே கோர்த்து வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பூ கோக்கும்போது பூ கோர்த்து முடித்த உடனே என்ன பண்ணுவேன்னா அந்த மொக்காக இருக்கும்போதே வந்துட்டு ஊக்கை வந்து பின் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஏன்னா நம்ம கிளம்பும் போது ரொம்ப ஹரிபரியாக கிளம்புவோம். அப்புறம் பூ வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் மலர்ந்துடும். விரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஊக்கு உள்ளே விட்டு இன்சர்ட் பண்ணும்போது பூ காம்பெல்லாம் வந்து பிஞ்சு வர சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே கோர்த்து வைக்கும் போது என்ன பண்ணிடுவேன், ஊக்கையும் சேர்த்தி பின் பண்ணி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நைட்டு சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் இருந்துச்சு. ஸோ வெங்காயம்லாம் உரிச்சிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு சட்னி தான் ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சம் ஆயில், எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு சின்ன ஸ்பூனில் வந்துட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக ஜீரகம் போட்டுக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வந்து ரொம்ப கருகவும் கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துட்டு அப்புறம் உளிச்சு வச்ச சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரெண்டு தக்காளி மூணு தக்காளி. சிலருக்கு வந்து புளிப்பு அதிகமாக சாப்பிட்டா தான் பிடிக்கும், சிலருக்கு கம்மியாக சாப்பிட்டா பிடிக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி பழம் நான் வந்து மூணு பழம் போட்டிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி பழம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியாக வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா எப்போவுமே வந்து கொஞ்சமாக இஞ்சி கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை போடுவேன். ஒரு சிலர் வந்து தேங்காய் போடுவாங்க, பட் நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். எப்போவுமே தக்காளி சட்னிக்கு லாஸ்ட்டாக வந்து சின்ன பீஸ் இஞ்சியும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சிங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் அந்த வாசம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ சட்னியெல்லாம் அரைச்சிட்டு தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து வச்சாச்சு. நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தோசை தான் சொல்லலாம் அப்படின்ட்டு தக்காளி வெங்காயம் போட்டு சட்னி தோசை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சட்னி தொட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தக்காளி சட்னி காரா சட்னிலாம் அரைக்கும் போது தோசையில் வந்து மாவில் வந்து ஒரு ஸ்பூன் சட்னியை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நான் சட்னி அப்ளை பண்ணி தோசை செஞ்சுக்கிட்டேன். தோசைக்கு வந்து எப்போவுமே நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில்ஸ் யூஸ் பண்ணாமல் நான் செக்கெண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெய் நிறையா நீங்கள் யூஸ் பண்ணி தோசை சாப்பிட பாருங்க. கண்டிப்பாக அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அப்ளை பண்ணி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நார்மலாக தோசை சாப்பிட்றத விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நைட் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு யூஸ்வலாகவே நான் எப்போவுமே வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் தூங்குவேன். அது வந்து நெக்ஸ்ட் டே நம்ம வெளியில் போனாலோ ஸ்கூல் இருந்தாலோ இல்லை லீவாக இருந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் கிச்சன் வந்து ரெகுலராக நம்ம நைட் ரொட்டீன் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மார்னிங் வந்து நமக்கு ஹரிபரி இல்லாமல் சீக்கிரமாக ஒர்க் எல்லாமே முடியும். ஸோ சமைக்கும்போது அங்கங்கே போட்டிருந்த அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிச்சன் எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு நான் வந்து தொடச்சி விட்ருவேன். நான் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே வந்து எம்டி ப்ளைன் வாட்டர் தான் யூஸ் பண்ணி துடைப்பேன். பட் ரொம்ப வந்துட்டு மெஸ்ஸியாக இருக்குது, ரொம்ப ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது கிச்சனில் அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி, விம் ஜெல், ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி அடித்து அந்த ஸ்ப்ரே பண்ணி பண்ணி துடைச்சோம் அப்படின்னா கிச்சனில் வந்து உங்களுக்கு வந்து கரப்பான்பூச்சி தொல்லை, அந்த எறும்பு பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. நான் இப்போ நம்ம ஏதாவது நம்ம நான்வெஜ் செய்கிறோம், கிச்சன் வந்து அடுப்பு கவுண்டர் டாப் எல்லாமே ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம இதை யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல்லும் எல்லாமே எதுவுமே இருக்காது. அதே சமயம் கிச்சனும் பார்க்க க்ளீனாக நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே ரெகுலராகவே வந்து நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் எழுந்துச்சி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுப்பு எல்லாத்துலேயுமே வந்துட்டு இப்போ வந்து நான் ப்ளைன் வாட்டர் யூஸ் பண்ணி தான் துடைச்சிட்ருக்கேன். அடுப்பை மட்டும் நம்ம எப்போவுமே அப்பப்போ தொடச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பெருசாக அந்த கரை பிடிக்காமல் புதுசு மாதிரி எப்போவுமே க்ளீனாக இருக்கும். எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுற மெயின்டைன் பண்ணுறது தான் எல்லா விஷயமுமே இருக்குது. ஒரு திங்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அதோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் பார்க்கவும் ரொம்ப புதுசாக இருக்கும். இந்த கவுண்டர் டாப் அடுப்பு க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பப்பெல்லாம் சமையல் பண்ணணும், ஒரு நாளைக்கு மூணு வேளை சமைச்சாலும் சமைச்சு முடித்த உடனே நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவேன். இல்லை ரெண்டு வேளை சமைக்கிறோன்னா மார்னிங் நைட்டு மேக்ஸிமம் ரெண்டு வேளை தான் சமைப்பேன். அப்போ மார்னிங்கும் நைட்டும் ரொட்டீன் இந்த ஒர்க் நடக்கும். எப்போ கிச்சனில் சமையல் வேலையை முடித்தேன் அப்படின்னாலும் இமீடியட்டாக நான் இந்த மாதிரி அடுப்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சா தான் எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இல்லைன்னா சம்திங் ஏதோ ரொம்ப பெரிய ஒர்க் நமக்கு ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது எப்போவுமே. ஸோ ஃபைனலாக வந்துட்டு அடுப்பெல்லாம் தொடச்சாச்சு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு பட்டைக்கால் குழம்பு. ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து ஆட்டுக்காலை வந்து பட்டைக்கால்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆட்டுக்கால் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் நைட்டு நம்ம என்ன பண்ணோன்னா காலை வந்து வேக வச்சு வச்சிடணும். அப்போ தான் அந்த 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 எலும்பில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து கடையில் சொல்லி வச்சோன்னா ஆட்டுக்காலை வந்து நல்லா நெருப்பில் வாட்டி நமக்கு நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க சமைக்கிற மாதிரி. அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு குண்டானில் போட்டு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாமே வந்து போட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடணும். ஸோ அது ஒரு சைடு பண்ணிவிட்டு நான் பாத்திரம் எல்லாம் க்ளீனாக கழுவி முடிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்.
நல்லா ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது ஒரு சொம்பாக வர வரைக்கும் சுண்ட வச்சிடணும். ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பாலுக்கு உர ஊற்றிட்டு, ஸோ அந்த நைட் ரொட்டீன் கம் ஒர்க் எல்லாமே எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம நைட்டு போட்டோம் இல்லையா ஆட்டுக்கால் வேக வச்சுட்டு, ஸோ அது வெந்ததுக்கப்புறம் அது அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச கறி மசால் பவுடர் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலெல்லாம் தாளிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு தண்ணியில் பாயில் பண்ணி வச்சுட்டு அதை மறுபடியும் அடுப்பில் கொதிக்க வச்சு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா அரைச்சி அதில் சேர்த்தி பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்க வச்சாலே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கம்பு கம்பஞ்சோறு கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் வந்து கம்பு மாவு மாவாகவும் குருணையாகவும் ரெண்டுமே எடுத்திருந்தேன். இப்போ தான் ரெடிமேட் கடையாக ரெடிமேட்லேயே கடையில் கிடைக்கிது இல்லையா. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைஸ் கம்பு மாவும் அதே சமயம் குருணை அரிசி ரெண்டையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். நான் வந்து மூணு டம்ளர் மூணு டம்ளர் வந்துட்டு கம்பு மாவு எடுத்து அதை நல்லா உடச்சி விட்டுட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். கட்டி இருந்துச்சு அப்படின்னா மாவு வந்து நல்லா வேகாது, ஒரு மாதிரி திட்டு திட்டாக திப்பி திப்பியாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நைஸாக வந்துட்டு மாவு வந்து இந்த மாதிரி விஸ்க்லேயோ இல்லை நீங்கள் கையிலையோ கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது இல்லாமல் தனியாக ஒரு பாத்திரத்தில் குருணை அரிசி கம்பு குருணை அரிசி வேக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சைமல்டேனியஸாக இன்னொரு பாத்திரத்தில் எப்போவுமே கொஞ்சம் சுடு தண்ணி சிம்மில் வச்சுட்டே இருங்க. நம்ம கம்மஞ்சோறு கிளறும் போது இன்கேஸ் தண்ணிக்கு ஏதாவது பத்தலை, ஏன்னா கம்போட குவான்டிட்டியை பொறுத்தும் சம்டைம்ஸ் பழைய கம்பு புது கம்புன்னு சொல்லி அதோட உபரித்தன்மை வந்து முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து சுடுதண்ணி நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா சப்போஸ் தண்ணி கம்மியாகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த சுடுதண்ணியை ஊற்றி கிளறிக்கலாம். இப்போ வந்து நான் குருணை அரிசி வேக வைக்க தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதில் வந்துட்டு நான் மூணு டம்ளர் மாவு எடுத்தேன் இல்லையா, அதே மாதிரி மூணு டம்ளர் குருணை அரிசி போட்டு நல்லா அந்த குருணை கம்பரிசி வேகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். இது வந்து கிளறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்டி எல்லாம் ஒத்து வராது. வில்லேஜ்லலாம் பார்த்திங்கன்னா திடுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம மாட்டு பொங்கல் அப்போ பொங்கல்றதுக்கு தென்னை மட்டையில் சேர்த்து இந்த களி ஐட்டம் எல்லாமே அந்த திருப்பு வச்சு தான் கிளறுவாங்க. என்கிட்ட அந்த திருப்பு இல்லை அப்படிங்கிறனால நான் பருப்பு கடையிற மத்து இருக்கு இல்லையா, அதோட அடி போர்ஷன் கைப்பிடி போர்ஷன் திருப்பி அதில் தான் கிளறினேன். இதில் மாதிரி கிளறும்போது நம்ம கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கரண்டியை விட. இப்போ வந்து குருணை அரிசி வந்து கொஞ்சம் தண்ணி பத்தாதனால சைடில் நம்ம தண்ணி காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நல்லா வந்துட்டு வேக வச்சுக்கணும். ஓரளவுக்கு முக்கால் பதம் குருணை அரிசி வெ வேகிற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சோம் இல்லையா கம்பு மாவு, அதை ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த தண்ணி பத்தலை அப்படிங்கிறப்ப அந்த குண்டாவை நல்லா கரைச்சி குண்டாவை நல்லா கழுவி அந்த தண்ணியும் நம்ம ஊற்றி கை வி கட்டி விடாமல் கைவிடாமல் நல்லா நம்ம கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கட்டிப்படாமல் அரிசி வந்து நல்லா வேகும். ஸோ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இப்போது கம்பு மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பட் அதுக்கு தண்ணி தண்ணி கன்சிஸ்டன்சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணோம்னா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த கம்பு காய்ச்சின பாத்திரத்தை உள்ளே வச்சு ஒரு ரெண்டு விசில் அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா கம்பு வந்து நல்லா வெந்துடும். அதே சமயம் அது நல்லா எடுத்தது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்கான கன் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்கும் கம்பு மாவு. அது ஆற ஆற தான் அந்த தண்ணி பதம் எல்லாமே குறைஞ்சி நமக்கு வந்து நல்லா களி மாதிரி உருண்டை பிடிக்க கெட்டியாக வரும். ஸோ இப்போ குக்கரில் மாவு நல்லா வெந்துருச்சு. ஆனால் அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அதை உருட்டி தண்ணிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுருந்தோம்னா நம்ம நெக்ஸ்ட் டே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மாவும் வந்து நல்லா நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. நான் வந்து என்கிட்ட ஒரு சின்ன மண் சட்டி இருக்கிறனால அதில் தண்ணி ஊற்றி தான் வந்து இந்த கம்பரிசி கம்பு மாவு வந்து நான் உருண்டை பிடிச்சி போட போகிறேன். மண்பானையில் வைக்கும்போது என்னென்னா மார்னிங் வந்து நல்லா தண்ணியும் சில்லாயிரும், அதில் இருக்கிற அந்த கம்பு மாவும் சில்லுன்னு இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம அதை தயிர் ஊற்றியோ தயிரையோ இல்லை மோரோ ஊற்றி கரைச்சி குடிக்கும்போது அவ்வளோ சில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து உருட்டிக்கிறேன். இந்த மாவு உருட்டும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பாத்திரம் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி தொட்டு தொட்டு நம்ம உருட்டணும் அப்படின்னா கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டைகளாக வரும். ஸோ இதை வந்து நம்ம ஓவர் நைட் ஃபுல்லாக சோக் பண்ணோம் அப்படின்னா காலையில் வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் லேசாப்பில் புளிச்சாப்பில் இருக்கும். அதுக்கு காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பாத்திரத்தில் நமக்கு எவ் எவ்வளோ கம்பு மாவு தேவையோ, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு உருண்டை அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதை எடுத்து போட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு தயிர் இல்லைன்னா மோர் ஏதாவது ஒன்று கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த கம்பு மாவு கரைக்கிறதுக்கு நீங்கள் வந்து வேறு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நைட் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதில் வந்து அந்த நான் அந்த புளிச்ச தண்ணி வந்து குட் பாக்டீரியாஸ் நிறையா இருக்கிறனால நம்ம வந்து குடலுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த தண்ணியவே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு மோர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க் இது. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே எடுத்துக்கலாம். நான் வந்து அன்றைக்கி கம்மங்கூழ் கூட வந்து சிறுகீரை பொரியலும் வீட்டில் நிலக்கடலை பருப்பு சட்னி அரைச்சேன். அது ரெண்டும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் என்னுடைய ஒரு ரெண்டு நாள் போச்சு. Thank you so much for வாட்சிங்.